கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உவமைகள் உள் அடங்கிய ரகசியத்தை கூற காத்திருக்கிறேன். வேதத்தில் உள்ள ரகசியங்கள் என்றால், வேதத்தில் அறுபத்தி ஆறு புத்தகங்கள் அடங்கியிருக்கிறது. இந்த அறுபத்தி ஆறு புத்தகங்களும் மறைக்கப்பட்டிருக்கிறது, அது முத்திரையிடப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், வேதத்தில் அநேக தீர்க்கதரிசிகள் மூலமாக தீர்க்க தரிசனமாக தேவன் உரைத்திருக்கிறார். உவமைகளாக இருக்கிறது, வெளிப்படுத்துதலாக இருக்கிறது. ஆகையினால் இந்த மறைக்கப்பட்ட இந்த வார்த்தையை உங்களிடம் கூற இருக்கிறேன். இந்த வா வேதத்தை மறைக்கப்பட்ட வா வார்த்தைகளை தேவன் ஏழு முத்திரைகளால் முத்திரையிடப்பட்ட வேதத்தை இயேசு கிறிஸ்துவிடம் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து அந்த முத்திரையிடப்பட்ட வேதத்தை உடைக்கப்பட்டு தன்னுடைய தேவதூதரிடத்தில் கொடுக்கிறார். தேவதூதர் அதை வாங்கி அப்போஸ்தலனாகிய யோவானிடத்தில் கொடுக்கிறார். அந்த யோவான் தன்னை போன்ற தீர்க்கதரிசிகளும் மற்ற போதகர்கள், சுவிசேஷர்கள், ஊழியக்காரர்கள், ராஜாக்கள், பிரபுக்கள் போன்றவரிடத்தில் கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை பற்றி இப்பொழுது கூற இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவனுடைய முதலாம் வருகையில் அவர் பனிரெண்டு சீசர்களிடத்தில் உவமைகளாக சொல்லப்பட்ட வார்த்தைகளில் ஒன்று பத்து கன்னிகளை பற்றி. பத்து கன்னிகைகளும் ஒரு நாள் மணவாளனை காணும்படியாக எண்ணெயோடும் தீவட்டியோடும் ஐந்து கன்னிகளும் தீவட்டியோட ஐந்து கன்னிகளும் புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்கள் பத்து கன்னிகைகள் புறப்பட்டு செல்கிறார்கள். அங்கு மணவாளனுடைய அறைக்கு சென்றவுடன் மணவாளன் வர காலதாமதம் ஏற்படுகிற காரணத்தினால நித்திரையாக இருந்து விட்டார்கள். நடு ராத்திரியிலே இதோ மணவாளன் வந்துவிட்டார், ஆயத்தமாயிருங்கள் என்ற சத்தம் கேட்கப்பட்டது. அப்படி கேட்கப்பட்ட உடனே அந்த பத்து கன்னிகைகளும் எழுந்திருந்து எழுந்திருந்த போது ஐந்து கன்னிகைகளுடைய விளக்குகள் அணையும் தருவாயில் இருக்கிறது. அப்பொழுது அந்த ஐந்து கன்னிகைகளும் மற்ற ஐந்து கன்னிகைய கன்னிகையிடத்தில் சென்று, எங்களுடைய விளக்கு அணைய போகிறது, ஆகையினால் நீங்கள் எங்களுக்கும் எண்ணெய் தர வேண்டும் என்று கூறுகிறார்கள்.
அவர்கள் அதற்கு, நாங்கள் எண்ணெய் கொடுத்தால் எங்களுக்கும் போதாமல் போய்விடும், ஆகையினால் நீங்கள் எண்ணெய் கடைக்காரரிடம் சென்று எண்ணெய் வா பெற்றுக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டார். உடனே அவர்கள் போய்விட்டார்கள். மணவாளன் வந்துவிட்டார். ஐந்து கன்னிகைகளும், புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளும் வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவு அடைக்கப்பட்டது. பாக்கி மற்ற ஐந்து கன்னிகைகளும் அங்கிருந்து வந்து பார்க்கும்போது கதவு அடைக்கப்பட்டிருந்தது. மணவாளன், ஐயோ எங்களுக்கும் கதவை திறக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் உங்களை அறியேன் என்று கூறிவிட்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சீசர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சொன்ன உவமை இதுதான். ஆனால் இதில் மறைந்திருக்கக்கூடிய ரகசியம் என்னவென்றால், பத்து கன்னிகைகளும் திருச்சபைகளாம். திருச்சபைகளிலே திருச்சபைகளிலே ஒவ்வொரு திருச்சபையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று என்பதே அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் அநேகர் இந்த பரலோகத்தின் ரகசியங்களை தெரிந்து கொள்ளாமலே வேதத்தை, இந்த முத்திரையிடப்பட்ட வேதத்தையே படித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பரலோகம் செல்ல முடியாது, அந்த ரகசியங்களை அறிந்து கொள்ள முடியாது. இந்த பரலோகத்தின் ரகசியங்கள் வேதத்தில் எங்க இருக்கிறதுன்னா, வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு அதிகாரங்களில் அந்த பரலோகத்தின் ராஜ்யத்தின் ரகசியங்கள் அடங்கியிருக்கிறது. அதை நூறு சதவீதம் நன் நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொண்டால்தான் அந்த பரலோகத்துக்கு செல்ல முடியும். ஆகையினால திருச்சபைகள் அதை முழுவதுமாக கற்று தேறினவர்களாக இருந்தால்தான் அவர்கள் புத்தியுள்ள கன்னிகைகளைப் போல இருக்க முடியும். வேதத்தில் மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலாவது வசனம் சொல்லப்படுகிறது, நீங்கள் நினையாத நாளிகளே மனுஷகுமாரன் வருவார், ஆகையினால நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் இன்னும் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் என்ன சொல்கிறது என்றால், இரவிலே திருடன் வருகிற விதமாய் இருக்கும், அவருடைய வருகை இருக்கும், ஆகையினால் நீங்கள் ஆயத்தமாய் இருங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால இரண்டாம் வருகையின் காலத்துல ஜீவித்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் அவருடைய வருகைக்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும், எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். திடீரென்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என்றால் அவருடன் நாம் எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆகையினால கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளைப் போல நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசையும் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.